அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் 6% தள்ளுபடியில் ரயில் டிக்கெட்டை பற்றி தான் நியூஸ் பார்க்க போகிறோம். இந்தியாவின் அனைத்து தர மக்களுக்கும் சௌகரியமாக பயணக்கூடிய ஒரு பொது போக்குவரத்து தான் ரயில்வே. நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் இந்தியா ரயில்வே பயணம் செய்கின்றனர். ஒரு மாவட்டத்திலிருந்து மற்ற மாவட்டம், ஒரு மாநிலத்திலிருந்து மற்ற மாநிலம் என தொலைதூர பயணங்களுக்கு ஏற்கனவே நிறைய ரயில்கள் இருக்கின்றன. குறைந்த கட்டணத்தில் நிறைவான பயணத்தை ரயில்கள் வழங்குகின்றன. இதன் காரணமாக தான் இன்னும் இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து சேவையாக ரயில்வே தொடர்ந்து தன்னை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்திய ரயில்வே பொறுத்தவரை பல்வேறு செயலிகள் வாயிலாக நம் ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்து கொள்கிறோம். அந்த வகையில் குறிப்பிட்ட ஒரு செயலி ரயில் ஒன் முன்பதிவு செய்தால் பயணிகளுக்கு டிக்கெட் கட்டணத்தில் சலுகை வழங்கப்படும் என இந்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறது. இந்திய ரயில்வே துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு, பயணிகள் ரயில் ஒன் செயலி வாயிலாக அன்ரிசர்வ்டு ஜெனரல் டிக்கெட்டை முன்பதிவு செய்தால் டிக்கெட் கட்டணத்தில் 3% வரை தள்ளுபடி கிடைக்கும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த சலுகை 6 மாதங்களுக்கு இருக்கும் என தெரிவித்துள்ளது. அதாவது ஜனவரி 14 ஜூலை 14 வரை ஆன 6 மாத காலகட்டத்தில் பயணிகள் ரயில் ஒன் செயலி மூலம் அன்ரிசர்வ்டு ஜெனரல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் போது அவர்களுக்கு டிக்கெட் கட்டணத்தில் 3% தள்ளுபடி கிடைக்கும். இது தொடர்பாக இந்திய ரயில்வே ரயில் ஒன் செயலி மாற்றங்களை கொண்டு வரும்படி ரயில்வே இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அமைப்புக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. ஆர் வாலெட் மட்டுமில்லாமல் UPI, credit card, debit card, net banking போன்ற டிஜிட்டல் பேமெண்ட் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பயணிகளுக்கும் 3% தள்ளுபடி கிடைக்கும். ஏற்கனவே ஆர் வாலெட் பயன்படுத்துவதற்கு 3% கேஷ்பேக் வழங்கப்பட்டது. இது தொடர்ந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் பேமெண்ட்களுக்கு 3% தள்ளுபடியும் கிடைக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இதன்படி பார்த்தா ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து ரயில் ஒன் டிக்கெட் வாயிலாக ஒரு பயணி ஆர் வாலெட் பயன்படுத்தி டிக்கெட் முன்பதிவு செய்தால் 6% வரை டிக்கெட் கட்டணத்தில் தள்ளுபடி கிடைக்கும். இந்த தள்ளுபடி ரயில் ஒன் சைடு வாயிலாக மட்டுமே கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு ஆன்லைன் தளம் அல்லது செயலி வாயிலாக முன்பதிவு செய்தாலும் இந்த தள்ளுபடி கிடையாது. பயணிகள் ரயில் ஒன் செயலியை பயன்படுத்துவதை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தை இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அனைத்து விதமான ரயில் சேவைகளையும் இந்த செயலியில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு முன் டிக்கெட் முன்பதிவு செய்ய IRCTC செயலி, ரயில் நிகழ்நேர தகவல்களை அறிந்து கொள்ள ஒரு செயலி, புகார்களை பதிவு செய்ய ஒரு செயலி, PNR ஸ்டேட்டஸை தெரிந்து கொள்ள இன்னொரு செயலி என பயன்படுத்தி வந்தோம். ஆனால் அந்த அனைத்து செயலிகளும் இந்த ரயில் ஒன் என்ற ஒரு செயலியை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.